சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது மிக மிக அவசரமானதும் அவசியமானதும் கூட. வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று நீ கட்டாயமாக இன்று என்னிடத்தில், அதாவது இன்று என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று நினைத்து என் குழந்தை சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைக்க உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவில் இருக்கின்ற ஒருவர் உனக்கு இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றார். எத்தனையோ இன்னல்களையும் சோதனைகளையும் தாண்டி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் மற்றவர்களால் பிரச்சனைகள் வர ஆரம்பித்து விட்டது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணையின் வழியாக வந்த ஒரு உறவு, அதாவது தீர்க்க முடியாத ஒரு செய்வினையை உன் மீது போட்டு விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இதை எப்படி கடந்து வர வேண்டும், இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி நீ மீண்டு வர வேண்டும் என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லா விஷயங்களையும் அப்படியே விட்டுவிட முடியாது. எல்லா சூழ்நிலைகளையும் நாம் இப்படியே கடந்துவிட முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் என்னவென்று நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்காக நான் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த தருணம் எப்படியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் நமக்கு கொடுக்கின்ற கஷ்டங்கள் ஏராளம். எப்படி நாம் இந்த பிரச்சனைக்குள் சிக்கி தவிக்க வேண்டும் என்று நினைத்து வேண்டும் என்று அதனை செய்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கை துணையின் வழியாக வந்த ஒரு உறவு என்றால் என் குழந்தையே விரல் விட்டு எண்ணி விடலாம் அல்லவா? யாரெல்லாம் உன் மீது வஞ்சக எண்ணத்தோடு கங்கணம் கட்டிக்கொண்டு எந்நேரமும் உன்னை கரித்து கொட்டி கொண்டே இருக்கிறார்கள் என்பதனை உன்னால் சுட்டிக்காட்டி சற்றென்று புரிந்து கொள்ள முடியும். இவர்கள் யார் என்பதனை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சரியாக எப்பொழுதுமே உன்னை தேடி வருவதற்கான நேரம் அதிகம். இந்த பிரச்சனைகள் உன்னை தேடி வரும்பொழுது அதிலிருந்து சற்றென்று நீ மீண்டு வந்து விட வேண்டும். கால தாமதம் படுத்துவாயானால் மேலும் மேலும் கஷ்டங்கள் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். எந்த இடத்திலும் என் குழந்தை நீ தாமதப்படுத்திவிடக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கவில்லை என்று நீ விட்டுவிடக்கூடாது.
உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொண்டு, உன்னோடு என்றும் இந்த சாயப்பா பயணிப்பதை தெரிந்து கொண்டு, இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை சற்றென்று இந்த வாழ்க்கையில் இருந்து அழித்து விடுவதுதான் நல்லது. இதற்கு மேலும் நாம் பொறுத்து கொண்டிருக்கோமானால், இதற்கு மேலும் இதனை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டோமானால், இனிமேல் உன் வாழ்க்கை உன் கையில் இல்லை. இவர்கள் அதனை பதம் பார்த்து விடுவார்கள். எந்த அளவிற்கு உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு உனக்கு கஷ்டங்களையும் இன்னல்களையும் கொடுத்து மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தி விடுவார்கள் என்பதுதான் உண்மை. என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொல்லும் பொழுது கவனம் வேண்டும். அவசியமாகவும் அவசரமாகவும் உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் என்றால் அதன் முக்கியத்துவம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணை என் வழியில் வந்து இந்த உறவு பலமாகவே பல காலமாகவே ஆரம்ப காலகட்டத்திலிருந்து உன்னிடத்தில் சரிவர நடந்து கொள்ளவில்லை. எதையாவது சொல்லி உன்னுடைய மனதை எப்பொழுதும் காயப்படுத்தி கொண்டே இருக்கிறது. எதை சொன்னால் நீ வருத்தப்படுவாய், எந்த விஷயத்தை பற்றி சொன்னால் நீ வேதனைப்படுவாய் என்பதனை எல்லாம் சரியாக தெரிந்து வைத்திருக்கின்றது. அது மட்டுமா, பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் உனக்கு கொடுக்க வேண்டும். எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. எந்த இடத்திலாவது உன்னை மிகப்பெரிய பிரச்சனைக்குள் தள்ளிவிட்டு விடலாமா என்று அதை எதிர்பார்த்து நிற்கிறது. எந்த சூழ்நிலையிலும் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை எப்பொழுதும் சரியாக தேடி வர வேண்டும் அல்லவா? அதற்கு இது போன்ற தீய மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருக்க வேண்டும். இது போன்ற தீய மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு எந்த கஷ்டங்களையும் கொடுக்காமல் இருக்க வேண்டும். இவர்கள்தான் என்று தெரிந்துவிட்ட பிறகு நீ எந்த ஒரு துன்பத்தையும் தூக்கி சுமக்க தயாராக இருக்காதே. இவர்களுக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னை காயப்படுத்த மட்டுமே நினைக்கிறார்கள். எந்த நிலையிலும் உனக்கு துன்பத்தை கொடுக்க மட்டுமே இவர்கள் யோசிக்கிறார்கள். எப்பொழுதுமே உனக்கு நல்லதை நடத்த இவர்கள் சிந்திப்பதில்லை. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் யோசிப்பதும் இல்லை. இவர்களுக்கு உன் மீது பொறாமை எண்ணங்கள், எங்கே நீ வாழ்க்கையில் நல்லபடியாக வந்து விடுவாயோ என்று அவர்களுக்கு இருக்கின்ற மரியாதை போய் உனக்கு மரியாதை கிடைத்து விடுமோ என்ற எண்ணம் உனக்குள்ளேயே, அதாவது அவர்களுக்குள்ளேயே அதிகமாக இருக்கின்றது. இந்த எண்ணத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் துணிந்து விட்டார்கள். மேலும் மேலும் உனக்கு வேதனைகளை கொடுக்க இவர்கள் தயாராகி விட்டார்கள். எந்த நொடியிலுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு நாம் பட்ட துன்பங்கள் எல்லாம் தொடர்ந்து வரும் என்று யோசிக்காமல் எல்லா மாற்றங்களையும் தெரிந்து எல்லா திருப்பங்களையும் புரிந்து உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைத்தவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் உன்னால் நன்மையை அடைந்தவர்கள், ஏதாவது ஒரு வகையில் உன்னால் சந்தோஷங்களை பெற்றவர்கள். இவர்கள் உனக்கு கெடுதலையை நினைத்தாலும் நீ ஒருபோதும் இவர்களுக்கு கெடுதலை நினைத்தது கிடையாது. இவர்கள் உன்னை அழிக்கவே முயற்சி செய்தாலும் ஒருபொழுதும் நீ இவர்களை அழிக்க நினைத்தது கிடையாது. இவர்கள் நாம் சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டுமே, என்னத்தான் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை துணையின் உறவு அல்லவா என்று சொல்லி என் குழந்தை அதை நீ கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி செல்லத்தான் செல்கின்றாய். ஆனால் இவர்கள் உன்னை விட்டு விடாமல் துரத்தி வந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றார்கள். இவர்களின் எண்ணம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? இவர்கள் உன் மீது கண் திருஷ்டியை போட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இனிமேல் உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கக்கூடாது என்பதிலும் தெளிவாக இருக்கிறார்கள். உன்னுடைய துணையின் மீது இவர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்பினை உருவாக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதாவது உன்னுடைய வாழ்க்கை துணையிடம் தேவையில்லாத விஷயங்களை பேசி பேசி தீர்க்க முடியாத பிரச்சனையை உனக்கு உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். எவ்வளவுதான் வாழ்க்கையில் துணையோடு பிரச்சனைகள் இருந்தாலும் அது விரைவாகவே சரி செய்து விடலாம் என்றெல்லாம் நாம் மனம் திறந்து பேசும்பொழுது நம்முடைய உறவானது நிச்சயமாக அதை என்னவென்று புரிந்து கொள்வார்கள். நம்மை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை இதையெல்லாம் உணர வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று உணர்ந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னுடைய துணையின் மனதை கலைத்து உன்னை விட்டு பிரிக்க நினைக்கிறார்கள். அதாவது உன்னை உன் துணைக்கும் இடையே சண்டைகள் மூட்டிவிட எப்பொழுதுமே கணக்காக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை பார்க்கும் பொழுது உனக்கே தோன்றும், இவர்களுக்கு வேறு வேலை எதுவுமே இல்லையா? நம்முடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பதை மட்டும்தான் தன்னுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கின்றார்களா என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மேலும் மேலும் பல வேதனைகளை கொடுக்கவும் இன்னமும் பல விஷயங்களை செய்து உனக்கு உன் துணைக்கும் இடையில் பல கருத்து வேறுபாடுகளை உருவாக்கவும் இவர்கள் தயாராகி விட்டார்கள். எந்த இடத்தில் உன்னுடைய துணை உன்னிடத்தில் சந்தோஷமாக பேசினாலும் தேடி வந்து அந்த இடத்தில் வேண்டுமென்று உன்னை காயப்படுத்திவிட நினைக்கிறார்கள். வேண்டுமென்றே உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் பிரச்சனைகளை உருவாக்கி மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் இவர்கள் வெளியே கொண்டு வந்து சிறிய சிறிய பிரச்சனைகளை எல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுக்க வைக்க நினைக்கிறார்கள். எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள் நீ இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்கள் அத்தனையும் எப்பொழுதும் உன்னை பாடாய்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பல இன்னல்களையும் சோதனைகளையும் நீ தாங்க எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஏனென்றால் உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. பொதுவாகவே ஒருவருக்கு திருமணம் முடிந்துவிட்டால் புதிதாக அந்த குடும்பத்திற்குள் வருகின்ற உறவை தன்னுடைய உறவாக எல்லோரும் நினைக்க வேண்டும். ஆனால் இன்று இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் அவர்களை தன்னுடைய எதிரிகளாகத்தான் நினைக்கிறார்கள். புதிதாக ஒருவர் குடும்பத்திற்குள் வரும்பொழுது என்னவோ இவர்களின் வாழ்க்கையை பங்கு போட வந்தவர்கள் போலத்தான் அவர்களை நினைக்கிறார்கள். அவர்களுக்கு மனது இருக்கின்றது, அவர்களுக்கும் வாழ்க்கை இருக்கின்றது, அவர்களுக்கும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது என்பதனை இவர்கள் புரிந்து கொள்வதே கிடையாது.
எல்லோருமே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டது ஒரு புதிய வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கிறார்கள். நம்முடைய குழந்தைகள் இன்னொருவர் இல்லத்திற்குள் சென்றால் நாம் எப்படி நினைக்கிறோம், அவர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், அதுபோலதானே நம்முடைய குடும்பத்திற்குள் ஒருவர் வந்தாலும் நினைக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்திற்குள் ஒரு புதிய உறவு வரும்பொழுது நாம் இல்லத்தில் இருப்பவர்களை கவனிப்பதை விட அவர்களைத்தானே அதிகமாக கவனிக்க வேண்டும். அவர்களுக்குத்தானே அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதை கொடுக்காமல் விட்டு விட்டு இப்போது வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் மற்றவர்களுக்கு வேதனையை கொடுத்து அவப்பெயரை எடுத்து செல்வதினால் என்ன பலன் இருக்கின்றது? இது போன்று உனக்கு உன்னுடைய துணையிடம் இருந்து பிரிக்க பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எக்காரணம் கொண்டும் அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை நம்பி விடாதே. உன் துணையை பற்றி ஒருவர் ஒரு விஷயத்தை சொன்னால் அதை அவரிடத்தில் பேசி நீ தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். அதன் பிறகு நீ பேசு, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். யார் எப்படி இருந்தால் என்ன உனக்காக, அதாவது யார் எப்படி இருந்தால் என்ன, உனக்காக ஒரு உயிர், ஒரு உறவு இருக்கின்றது என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.